மக்களே, என்ன அப்படின்னா கணவர் மனைவி கணவரோட ஃப்ரெண்டு, சரிங்களா? அதாவது கணவரோட ஃப்ரெண்டு, கணவர் மனைவி. இதுல வந்து கணவரோட ஃப்ரெண்டுக்கும் கணவர் மனைவி இந்த மூணு பேருக்கு இடையில வந்து ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் வந்து நடக்குது. இது வந்து ஒரு பழைய கதை. ஆனா இப்போ உங்களுக்கு சொல்லக்குள்ள உங்களுக்கு புரியும் யார் உண்மையான குற்றவாளி, யார் அந்த குப்பை வேலையை வந்து பண்ணது அப்படின்ற மாதிரி. அப்ப அந்த மூணு பேருக்கு இடையில கான்வர்சேஷன் நடக்கக்குள்ள அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கான்வர்சேஷனை வந்து நெட்ல வந்து போடுறாங்க, சோசியல் மீடியால வந்து போடுறாங்க, சரிங்களா? அப்படியே பப்ளிக் பண்ணி விடுறாங்க. அப்ப உண்மையா இந்த நான் இந்த சொல்றேன், பொதுவா வந்து ஒரு இப்ப நம்ம ஒரு நல்ல ஃப்ரெண்டோ இல்ல நல்ல ஒரு பொண்டாட்டியோ இல்ல கணவரோ இல்ல நல்ல ஒரு வெல்விஷரோ இல்ல ஏதோ ஒரு நல்ல உறவு அப்படின்றது நம்ம கூட இருந்தவன், நமக்கு பிடிச்சவன், நம்ம கூட பழகுனவன், நம்ம கூட பழகுனவள், யாரா இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் அந்த உறவு வேணும்னா நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஒருத்தன் கூட ஒரு 10 நாள் பழக்கம் இருந்தா கூட அந்த ஒரு உண்மையான மனுஷன் அப்படின்றவன் என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் பழகிருக்கோம் இல்ல, ஒன்னா சாப்பிட்டு இருக்கோம், ஒன்னா இவ்வளவு தூரம் போயிருக்கோம், ஃப்ரெண்டோ வெல்விஷரோ சகோதரமோ ஏதோ. அப்ப ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அது வந்து நமக்குள்ள பேசி தீர்க்கணும். அது வெளியில போய் அவனுக்கு கெட்ட பேர் வர்ற மாதிரி இல்லை அவளுக்கு கெட்ட பேர் வர்ற மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றவங்க தான் நல்லவங்க. ஆனா அதை விட்டுட்டு உன்னை அசிங்கப்படுத்துற, உன்னை அழிக்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் பண்றான்னா அவன் தான் முதலாவது குப்பை. அது உண்மையில என்ன நடந்துச்சுன்னே தெரியாது, எது நடந்துச்சுன்னு தெரியாது. ஆனா இவங்களை அழிக்கணும்னு ஒண்ணு பண்றாங்கல்ல சில பேரு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கு நான் எதை பத்தி பேசுறேன்னு. ஆனா இப்ப நம்ம சமுதாயம் வந்து எப்படி இருக்குன்னா நெகட்டிவிட்டி அப்படி விரும்புது. ஒருத்தங்களை வந்து ஒரு கூட்டம் வந்து எப்படா வீழ்த்தலாம் அசிங்கப்படுத்தலாம்னு காத்திருக்கும். அப்ப இப்படியான ஒரு விடயங்கள் வரைக்குள்ள வச்சு செய்வாங்க. தலையும் தெரியாது வாலும் தெரியாது, என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, கூட இருந்து பார்த்தும் இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த கொமன்ல வந்து அப்படி அப்படி ஒரு என்ன மனிதத்தன்மையே இல்லாம பேசுவாங்க, அறிவு இல்லாம பேசுவாங்க. இப்ப சமீபத்துல கூட வந்து நான் இந்த ஷோவை விட்டு வெளியில போறேன், அதுக்கு அங்க இருக்கிற ஒரு ஆங்கர் தான் காரணம் அப்படின்னோடனே அந்த அந்த ஆங்கரோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுற பல கோழைகள் இருக்கும். ஏன்னா பலது கோழையா தான் இருக்குது, வீட்டுக்குள்ள என்னத்துக்கு இருக்கிறோம்னே தெரியாம இப்ப உழைப்பால முன்னுக்கு வரவங்களை பார்த்து பொறாமப்படுற கூட்டம் தான் அதிகம். அப்ப அந்த அந்த கூட்டங்கள் என்ன பண்ணும், அதுகள் கூடையும் இருந்திருக்காது, அதுகளுக்கு தலையும் தெரியாது வாலும் தெரியாது, என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. ஆனா அதுகளுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னன்னா அந்த ஒருத்தருடைய வளர்ச்சி. அப்ப அந்த வளர்ச்சியை பார்த்து பொறுத்துக்கொள்ள முடியாம சரி இதுதான் சான்ஸ் போட்டு அந்த அவங்கள திட்டுவோம் அசிங்கப்படுத்துவோம்னு தன்னை வளர்க்கறதுக்கு பதிலாக இன்னொருத்தர் அசிங்கப்படுத்துறன்ற பேர்ல இதுங்க இதுகளே அசிங்கப்படுத்திக்கிறோம். ஈவன் அந்த செட்ல இருந்தவங்க கூட அவங்க அப்படி பண்ணல, இந்த அம்மா தான் ஒரு பொய்யான நாடகத்தை பண்ணிச்சு அப்படின்னா கூட அதுகளுக்கு புரியாது. அப்படி உண்மையா சொல்றவங்க மீதும் வந்து போய் வந்து வன்மத்தை வந்து கொட்டும். சமீபத்துல இதெல்லாம் நடந்திருக்கு, சரிங்களா? ஸோ அதே போலதான் இப்ப இந்த Bigg Boss 8 தமிழ்ல சில விடயங்கள். Pavithra அவர்கள் வந்து ஒரு போஸ்ட், பாவங்க அந்த பொண்ணு, அவ மனதார ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதற்கு காரணமும் ஒரு பப்ளிசிட்டி, அதாவது அட்டென்ஷன் சீக்கிங்காக என்ன வேணுமென்னாலும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து போயிருந்தார் Bigg Boss 8 தமிழுக்கு. சேது அண்ணாவே காண்டாயிட்டாரு. ஆனா சேது அண்ணா இடத்துல கமல்ஹாசன் இருந்திருந்தா ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பியிருப்பாரு. ஆனா சேது அண்ணாவை பாராட்டணும். ஆனா சேது அண்ணாவை கூட அந்த ஆள் வந்து தன்னுடைய வளர்ச்சிக்காக கேவலமா பயன்படுத்தி கொண்டிருக்காரு அந்த அட்டென்ஷன் சீக்கர். சரிங்களா? சரி, அப்ப அது இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயங்கள் வந்து Pavithra அவர்கள் பண்ண தரமான ஒரு சம்பவம். சரிங்களா? அது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் Vishal Anshitha அவங்களுடைய ரசிகர்களுக்கு இருக்கின்ற அந்த தரம், அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது விஷால் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு தரமான சம்பவம் இருக்கு போல இருக்கு, அதை பற்றி வருகின்ற சில தகவல்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விஷால் அவர்களை பற்றி ஒரு ஆக்ட்ரஸ் ஒரு விடயம் சொல்லியிருந்தாங்க, அது என்ன அப்படின்றது. அடுத்தது பிபி அல்டிமேட் Pradeep அண்ணா, ஸோ அது தொடர்பான சில அப்டேட். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Pavithra அவர்கள் பண்ண தரமான சம்பவம். ஸோ பிக் பாஸ்லயே Pavithra அவர்கள் ஒரு விடயம் சொல்லிட்டாங்க. இது வந்து நான் வந்து அதாவது அவருடைய பேர் நான் சொல்ல விரும்பல, அந்த அட்டென்ஷன் சீக்கர் யாருன்னு உங்களுக்கே தெரியும். Pavithra அவர்களை வயசுல மூத்தவங்க அப்படின்னு தெரிஞ்சும் அந்த ஆள் வந்து சொல்வாரு, அவங்க நான் வந்து ஒரு இதுக்கு கொண்டன்ட்டுக்கு தான் அவங்கள யூஸ் பண்ண போறேன், ஷோ வந்து முடிஞ்சு போவைக்குள்ள அக்கான்னு சொல்லிட்டு போறாங்கன்னா அந்த உயர்ந்த மனிதர் அவர் வந்து ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதான் வளர்த்தி. சரியா? ஸோ அப்ப அது அவருக்கு இருக்கான்னு எனக்கு தெரியல. அப்ப அந்த ஆள் வந்து அவ்வளோ பெரிய ஷோலே அப்படி ஒரு வார்த்தையை பாவிச்சிருப்பாரு, கொண்டன்ட்டுக்காகத்தான் நான் இவங்களை யூஸ் பண்ண போறேன், ஷோ முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் அக்காண்டு போட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் நிறைய கேவலமான விடயம் எல்லாம் அந்த லவ் கிவ்ன்ற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிச்சுது. வெளியில வந்து செட் பண்ணிட்டு வந்த ஒரு பிஆர் கூட்டம். இப்ப கூட கேள்விப்பட்டேன், கொலிச்சதுக்கு போவைக்குள்ள இந்த பிக் பாஸ்ல அந்த ஆளை ப்ரொமோட் பண்றதுக்கு பண்ணது மாதிரி கொலிச்சுக்கு போறதுக்கு கூட முன்னுக்கு ஒரு 4-5 பேர் 10 பேரை செட் பண்ணி இந்த போனை இப்படி காமிக்கிறது இப்படி பண்றது. இப்ப தலா தளபதிக்கு ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னா அவங்க பண்ண வரலாறு அப்படி. இப்ப சிவகார்த்திகேயன் அண்ணா விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுக்காக ஒரு கூட்டம் வந்து இப்படி கத்துதுன்னா நம்ம யாருப்பா அப்படின்னு பண்ணா அவங்களுடைய சாதனைகள் இருக்கு. ஏன் விஷால் அப்படின்றவர் கூட வந்து அவர் ஒரு பெரிய ஒரு சீரியல்ல நடிச்சு சக்சஸ் ஆயிருக்காரு, அவருக்கான ஃபேன் பேஸ் இருக்கு. அன்ஷிதா அவர்களுக்கு கூட அவ்வளவு பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு, அவங்க கடந்து வந்த பாதைகள் அப்படி. ஆனா உயர்ந்த மனிதர் யார் அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை, வெறும் புக் மட்டும்தான் இருக்கும். இவருக்கு எப்படிடா ஃபேன்ஸ் கூட்டம் வந்துச்சுன்னா ஓ பிஆர் செட்டப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்படி கேவலமான விடயமெல்லாம் நடக்குது. இப்படி காசை செலவு பண்ற நேரத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல படத்தை நடிச்சு அதை வெற்றியை பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஃபேன்ஸ் வரும், ஆட்கள் வரும். ஏன் இந்த பொழப்புன்னு எனக்கு தெரியல. சரி, ஓகே, அப்படி இருக்கக்குள்ள Pavithra அவர்களை இவர் வந்து தன்னுடைய க்ரோத்துக்காக யூஸ் பண்ண ட்ரை பண்ணாரு. சரியா? ஆனா Pavithra அவர்கள் அப்பயே சொல்லியிருப்பாங்க, இது எனக்கு பிடிக்கல, இது வேணா நிப்பாட்டிடு அப்படின்னு. அது வந்து எல்லாருமே பார்த்தோம், அந்த வீடியோக்கள் நம்ம கிட்ட இருக்கு, பென்ட்ரைவ் ஃபுல்லா இருக்கு. சரியா? அப்ப பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்பவும் வந்து அந்த Pavithraவோட அந்த இமேஜ், அவங்களுடைய ஃபேன் பேஸ், அதாவது பூவுடன் சேர்ந்த அந்த நாறு மணக்கும்ன்ற மாதிரி, சரி Pavithraவோட பேரை யூஸ் பண்ணி ஒரு லவ் இதன்ற வெளியில மாதிரி ஏதாவது பண்ணா இந்த ஆளுக்கும் ஒரு ஸ்பாட் லைக் பண்ற மாதிரி பிஆர் டீம் பண்ணியிருக்கா, இல்ல இவருக்கு நேசிக்கிறதுக்கு ஒரு 10-15 பேர் இருந்தா அவங்களோட மைண்ட் செட்ல அப்படி ஒன்று இருந்துச்சா அப்படின்ற அது எனக்கு தெரியல. அப்ப அவங்க நேத்து Pavithra அவர்கள் நேத்து ராயன் கூட ஒரு கோவிலுக்கு போயிருந்தாங்க. அப்ப அதை வந்து அந்த பொண்ணு ஒரு கோவில்ன்றது ஒரு தெய்வீகரம். அப்ப நம்ம போயிட்டு வந்தோம்னா அந்த மைண்ட் ஃபுல்லா அந்த இது ஒன்று இருக்கும். அப்ப அவங்க அந்த அந்த ஒரு மொமெண்ட்டை பல மக்களோட ஷேர் பண்ணிக்குள்ள ஒரு சோசியல் மீடியால போடைக்குள்ள காமெண்ட் செக்ஷன்ல அறிவே இல்லாத ஒரு கூட்டம் வந்து, இது மன வளர்ச்சி குறைஞ்ச கூட்டமா, இல்ல அறிவு இருக்கா, படிச்சதுகளா படிக்காததுகளா, படிப்பெல்லாம் தேவையில்லை மக்களை, இதுக்கு ஒரு பேசிக் ஒரு அறிவு இருக்கு, இது இல்லாத ஒரு கூட்டம் வந்து அவ்வளவு தூரம் வந்து மன வளர்ச்சி குறைஞ்சதுகள் மாதிரி கமெண்ட் பண்ணுதுகள். நீ அவர் கூட இல்லையா, அவரோட ஏன் போவே இல்லை, இவரோட ஏன் போனே அப்படின்ற மாதிரி. எனக்கு புரியலடா, எனக்கு புரியல. இதுல வந்து ராயன் அவர்கள் வந்து இவங்க கூட தான் போகணும், இந்த கேங்கோட தான் போகணும், இவங்களோட போக கூடாது அப்படின்ற மாதிரி ஒன்று ரெண்டு சிலது அப்படியான கூட்டம். அப்ப அந்த பொண்ணு செருப்படி கொடுத்துச்சு. அதாவது இனிமேல் தப்பான கமெண்ட் வந்தா நான் வந்து டிலீட் பண்ணிடுவேன். ஆக்சுவலா டிலீட் பண்ணக்கூடாது, பிளாக் பண்ணிருங்க Pavithra. இப்படியான இதுகளெல்லாம் விஷம், கேன்சர் மாதிரி அடியோட ஒழிச்சிடணும், சரிங்களா? பட் தைரியமா நீங்க இந்த கூட்டத்தை வெளிச்சப்படுத்துவீங்க பாருங்க, சபாஷ் Pavithra, சரிங்களா? ஸோ இப்படி இந்த மன வளர்ச்சி குறைந்த கூட்டம் இருக்கிறதுனால தான் நம்ம நாடு இப்படியே தான் இருக்கு. இதுகளெல்லாம் அழிச்சிடணும், சரிங்களா? இதுகள்தான் நாட்டோட வளர்ச்சிக்கும் வீட்டோட வளர்ச்சிக்கும் தடையா இருக்கிற கூட்டங்கள். காலங்காலமா இப்படி ஒரு கூட்டம் வரும், தலையும் தெரியாது வாலும் தெரியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஏதாவது ஒரு விடயம் வந்துச்சுன்னா நெகட்டிவிட்டியை பரப்புறதுக்குன்னு இந்த ஒரு குப்பை கூட்டம் இருக்கு. இதுகளெல்லாம் நாடு கடத்தினா நல்லா இருக்கும், சரிங்களா? இதுகள் வீட்டுக்கு உதவாது, நாட்டுக்கு உதவாது. சரி, அப்ப Pavithra அவர்கள் பண்ண தரமான சம்பவம். இன்னொன்னு, உயர்ந்த மனிதரே, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதான் வளர்ச்சி, சரிங்களா? காசு இருக்குன்றதுக்காக உடனே ஹீரோவா எல்லாம் வர முடியாது. திறமை இருந்தா தான் ஹீரோவா வர முடியும். திறமை இருந்தா தான் உண்மையான கூட்டம் சப்போர்ட் பண்ணும். காசை கொடுத்து ஒரு பிஆர் டீமுக்கு காசை கொடுத்து போற இடத்துல ஒரு 50 பேர் இறங்கி போட்டு அப்படி இப்படி பண்றது, கத்துறது, கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் இருக்கிற மாதிரி மீடியால போடுறது, அதெல்லாம் எல்லாருமே வந்து பண்ணலாம், சரிங்களா? ஒரு 5 லட்சம் 6 லட்சம் இல்லை ஏன் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தா கூட ஒரு 100 பேரை கூட்டி நமக்கு ஃபேன்ஸ் இருக்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் எடுத்து போடலாம். அதெல்லாம் எவ்வளோ இருக்கு, அப்பங்காசுல தின்னலாம் அப்படின்ற மாதிரி ஓகே. ஆனால் உண்மையிலேயே நம்ம வந்து நமக்கான ஒரு கூட்டத்தை உருவாக்கணும்னா நம்ம உழைப்பு பேசணும். ஒரு நல்ல படத்தை நடிங்க, அதோட வெற்றியை கொண்டாடுங்க, நம்ம வந்து சல்யூட் பண்ணுவோம். இது வந்து இவருக்கு வந்து போவைக்குள்ள சில வீடியோக்கள் பார்த்தேன், இவரோட பேரை சொல்லி ஒரு கூட்டம் கத்துது. சரி ஐயா என்ன பண்ணியிருக்காரு, இவரோட வரலாறு என்னன்னு பார்த்தா முதல் பக்கத்துல இவரை கொண்டாடுற கூட்டம் இருக்கும், அடுத்த பக்கத்தை பார்த்தா எல்லாம் பிளாங்கா இருக்கும், கடந்து வந்த பாதையில பார்த்தா பிளாங்கா இருக்கும். யார்டா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் ஒரு பொழப்பு. சரி மக்களே, இது வந்து நடந்த ஒரு விடயம். சரி, அடுத்தது Vishal அண்ட் Anshitha ரசிகர்கள். சரி, இப்போ Bigg Boss 8 Tamil முடிஞ்சதுக்கு அப்புறம் சில பேரோட ஃபேன் பேஸை காண இல்லை. பிக் பாஸ் நடக்கைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ல இவங்க நல்லா இருக்கணும், உங்களை பற்றி அப்டேட் வரணும் அப்படின்னு சும்மா அப்படியே தெரியும். நம்ம கூட நினைச்சு பார்ப்போம், பா தளபதி அளவுக்கு ஃபேன்ஸ் போல இருக்கே அப்படின்னு. ஒவ்வொரு சீசனுமே இதுதான். பிக் பாஸ் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் பார்த்தா எங்கடா போனீங்க, சில ஃபேன் பேஸோட பேரை கூட காணல, மாத்திட்டானுங்க. சி Bigg Boss 9 Tamil அப்படின்ற மாதிரி மாத்திட்டானுங்க. எங்கடா போனீங்க அப்படின்ற இருக்கு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, இப்ப நடந்துச்சுல்ல, இப்ப இந்த நெகட்டிவிட்டியை பரப்புறதுக்கான மாதிரி ஒரு சில கூட்டங்கள், பிஆர் கூட்டங்கள், அந்த ஃபேன் பேஸ்ன்ற பேர்ல சில சில அறிவு கேட்டது அதிகள். அப்படி இவனுங்க இருக்கக்குள்ள பிக் பாஸ் வர முதலும் சரி, பிக் பாஸ் நடக்கக்குள்ளேயும் சரி, முக்கியமா பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் சரி, அந்த தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க ஜெயிலர் ஆடியோ லாஞ்சில், ஃபேன்ஸ் வந்து எனக்கு இரும்பு கோட்டை மாதிரி இருந்தாங்க அப்படின்ற மாதிரி. விஷால் அண்ட் அன்ஷிதா அவர்களுடைய ரசிகர்கள் வந்து அப்படிதான் இருக்காங்க. பார்க்க சந்தோஷமா இருக்கு, தெரிக்குது மக்களை. சோசியல் மீடியால எல்லா வீடியோக்களும் கொண்டாடுறாங்க. ஒரு சின்ன போட்டோ போட்டா கூட அதை எடிட் பண்ணி அதை செலிப்ரேட் பண்ற கூட்டம் இருக்கு பாருங்க. விஷால் ரசிகர்கள், அன்ஷிதா ரசிகர்கள் அவங்களோட அந்த அவங்கள கொண்டாடுற விதத்தை போல Bigg Boss 8 தமிழ்ல எந்த ரசிகர்களோட ஃபேன் பேஸும் பண்ணல. அதை பார்க்கக்குள்ள ஒரு பாசிட்டிவா இருக்கு, நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இப்படி எல்லாரும் இருந்துச்சா நல்லா இருக்கும். விஷால் அன்ஷிதா ஃபேன்ஸ் சபாஷ், சரிங்களா? இது வந்து ஒண்ணு. இப்போ இதுதான் உண்மையான பாடம், ரசிகர்கள்னா எப்படி இருக்கணும்னு. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா விஷால் அவர்கள் பண்ண ஒரு விடயம், அது ஒரு ஆர்டிக்கல்ல பார்த்தேன். கவின் சிவகார்த்திகேயன் அவர்களோட கம்பேர் பண்ணி போட்டிருந்தாங்க. என்னன்னா, பல விடயம் நம்ம பேசிட்டோம், இது ஒரு புதுசு. என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் பாத்தீங்களா, அதுல எல்லாரோட காலை பாருங்க, விதவிதமான ஷூ, பெரிய பெரிய ஷூ. விஷாலோட காலை பாருங்க, செருப்பு. அந்த அந்த போட்டோ ஷூட்ல கூட செருப்பு மட்டும் தான் போட்டிருப்பாரு. இது இந்த எளிமை விஷாலை எங்கேயோ கொண்டு போகும், சிறப்பு. அடுத்தது வந்து விஷால் அவர்களுடைய ஒரு புகழ் ஒன்று, அவந்திகா மிஸ்ரா அவங்க வந்து விஷால் அவர்களோட ஒரு ஆல்பம் ஒன்று பண்ணியிருந்தாங்க. வேற லெவல் அது ஹிட் ஆச்சு, நல்லா. அதாவது அந்த பட்ஜெட்டுக்கு அது போன வியூ மக்களிடம் சென்றடைஞ்சது, பெரிய வெற்றி, சரிங்களா? அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, Vishal is a gentleman, அதாவது ஒரு திறமைய எந்தவித ஈகோவும் இல்லாமல் பகிர்ந்து கொள்கின்ற ஒரு ஆர்டிஸ்ட். ரீசென்ட்லி நான் பார்த்த மோஸ்ட் டேலண்டட் பர்சன் அப்படின்ற மாதிரி ஹைதராபாத்ல ஒரு விடயம் சொல்லியிருந்தாங்க. நேற்று போட்ட வீடியோல நான் அதை ஹெட்லைன்ல போட்டுட்டு அதை சொல்ல மறந்துட்டேன், இப்போ நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஓகே, அடுத்தது பிபி அல்டிமேட். உண்மையிலேயே பிபி அல்டிமேட் இருக்கா அப்படின்னா என்னோட சைட்ல இருந்து எந்த அப்டேட்டும் வரல இப்போ வரைக்கும். நான் சொல்றது பெரும்பாலும் இருக்காது அப்படி என்பதுதான். பட் அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா Pradeep அண்ணனி அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு போகணும்ன்றது என்னுடைய விருப்பம். இப்ப கூட நான் Pradeep அண்ணாவை நினைக்கக்குள்ள இப்ப சத்தியமா கவலையா கிடக்கு, சரிங்களா? ஜீரணிக்க முடியாம கிடக்கு. இன்னைக்கு டைட்டில் வின்னர் அப்படின்னு இருந்திருக்க வேண்டியவர் இப்போ அவருடைய அப்டேட் வருமா வராதா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ பிபி அல்டிமேட் உண்மையிலேயே பிக் பாஸ் டீம் வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படி ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா Pradeep அவர்களுக்கு இன்வைட் போகணும், அவரோட பேசி பார்க்கணும். அவர் வர்றாரு வரல அப்படின்றது ரெண்டாவது மூணாவது விடயம். ஃபர்ஸ்ட் அவருக்கு ஒரு அழைப்பு போகணும்ன்றதான் என்னுடைய விருப்பம், சரிங்களா? ஸோ கூடிய சீக்கிரம் Pradeep அண்ணா படத்தோட அப்டேட்டை சொல்லுங்க. வெறித்தனமா செலிப்ரேட் பண்ண நான் உட்பட நம்ம ரசிகர்கள் பட வெயிட்டிங், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு Pradeep இருக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அற்புதமான ஒரு மனிதர், வெயிட்டிங் அவருடைய அப்டேட்ஸுக்கு. பிபி அல்டிமேட் இந்த வருஷம் இருக்காதுன்றதான் என்னுடைய அப்டேட். அதை தாண்டி இருந்துச்சுன்னா அதுல Pradeep இருக்கணும் என்பது என்னுடைய மிகப்பெரிய விருப்பம். நன்றி.